ஓம் நமோ நாராயணாய.
Lakshmi Kadatcham நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் ராசி, நம்முடைய ராசி ராசி என்றால் என்ன என்று நாம் பார்க்கலாம். அதாவது பொதுவாக நம்ம ஜாதக கட்டம் பார்த்தோம்னா பன்னெண்டு கட்டங்கள் இருக்கும். அது பன்னிரெண்டு ராசிகள். அதன் பிறகு அதில் ஒன்பது கிரகங்கள் போட்டிருப்பார்கள். அது ஒன்பதும் ஒன்பது கிரகங்கள். ராசியில் பன்னெண்டு கட்டங்கள் இருக்கும், பன்னெண்டு ராசி. அதே மாதிரி ஒன்பது கிரகங்கள் இருக்கும். அது சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி, ராகு, கேது என்று அப்படி இருக்கும். இப்போ அந்த ராசி என்பது என்ன? ராசி என்பது என்னென்றால், அதாவது சூரியனை சுற்றி அனைத்து கிரகங்கள் சுற்றி வரும். எல்லா கிரகங்களும் சூரியன் சுற்றி வரும். அதுபோல் சந்திரன் சுற்றி வரும். சந்திரன் ஒரு ராசியில் கடப்பதற்கு ரெண்டே கால் நாள் ஆகும். ஒரு ராசியில் ரெண்டே கால் நட்சத்திரம். சராசரியாக ஒரு நாளைக்கு ஒரு நட்சத்திரம் வீதம் அது கடந்துக்கிட்டே இருக்கும். அது ரெண்டே கால் நாள். அப்போது பன்னிரெண்டு ராசியை கடக்க இருபத்தி ஏழு நாள் ஆகும் வச்சுக்கிடுங்களேன். ஸோ இந்த ராசி என்பது என்னென்றால், அந்த சந்திரன் பிரயாணம் செய்யும் அந்த தூரத்தை குறிக்கிறது. சந்திரன் பிரயாணம் செய்கிறது குறிக்கிறது தான் ராசி என்பது. இப்போ உதாரணமாக உங்கள் நட்சத்திரம் அஸ்தம் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அப்போ அஸ்தம் என்பது அந்த சந்திரன் கன்னி ராசியில் பிரயாணம் செய்யும். நீங்கள் உங்கள் ஜாதகத்தை பார்த்தீங்கன்னா கன்னி ராசியில் சந்திரன் போட்டிருக்கும். அதுதான் உங்கள் ஜென்ம ராசி. ஸோ அந்த சந்திரன் எந்த ராசியில் இருக்கோ அதான் உங்கள் ஜென்ம ராசி. இது சந்திரன் வந்து அஸ்த நட்சத்திரம் சொல்லும் போது அது கன்னி ராசியை கடந்து கொண்டிருக்கும். எனவே தான் உங்கள் ராசி கன்னி ராசி வருகிறது. மிக வேகமாக செல்லக்கூடிய ஒரு கிரகம் என்னன்னா அது சந்திரன் தான். இருபத்தேழே நாள் தான் அப்படியே சுற்றி வந்துடும் சூரியன், அப்படி சுற்றி வந்துடும் வேகமாக. அதனால் அது வேகமாக போகக்கூடியது. இப்போ நீங்கள் கோயிலுக்கு போறீங்க வச்சுக்கிடுங்களேன். கோயிலுக்கு போகும்போது சில பேர் ராசி சொல்லுவார்கள், சில பேர் நட்சத்திரம் சொல்லுவார்கள். நீங்கள் உங்கள் நட்சத்திரம் அஸ்தம் என்று சொல்லுகிறீர்கள் என்று வைத்துக் கொள்ளுங்கள். உடனே அந்த குருக்கள் உடனே அஸ்த நட்சத்திரம் சொல்லிவிட்டு கன்னி ராசின்னு சொல்லிவிடுவார். உடனே உங்களுக்கு ஒரு வியப்பாக இருக்கும். நான் நட்சத்திரம் தானே சொன்னேன், இவருக்கு எப்படி என்னுடைய ராசி தெரிஞ்சதுனால் இதான் ஒவ்வொரு ராசி ஒவ்வொரு நட்சத்திரம் கணக்கு உள்ளது. அதை வைத்து அவர் கன்னி ராசி சொல்லிவிடுவார். வேறு ஒன்றும் இல்லை.
நட்சத்திரம் சொன்னால் ராசி பேர் அவரே சொல்லி விடுவார். ஆனால் நமக்கு அது வியப்பாக இருக்கும். ஏன்னா நமக்கு தெரியவில்லை என்கிறபடியால் அது நமக்கு வியப்பாக இருக்கிறது ஒழிய, ஒரு ராசி கடக்கும்போது ரெண்டே கால் நட்சத்திரம் ரெண்டே கால் நாள், ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கு சராசரியாக ஒரு நாள் ஆகும். அந்த சந்திரன் பயணம் செய்யக்கூடிய ஒரு தூரத்தை தான் அந்த ராசி குறிக்கிறது. ராசி பார்க்க நீங்கள் உங்கள் உங்கள் ஜாதகத்தில் சந்திரன் எங்கு எங்கு போடப்பட்டுள்ளது பாருங்கள், அதுதான் உங்கள் ராசி. ஆனால் லக்கினம் அப்படி அல்ல. லக்கினம் என்பது சூரியன் கடக்கும் தூரம், அது மாறும். அது ஜாதகம் பார்த்தால்தான் புரியும். எனவே ராசிக்கு லக்கினத்துக்கு நிறைய வித்தியாசம் இருக்குது. ராசி நட்சத்திரம் அடிப்படை தான். எந்த இப்போ அஸ்வினினா மேச ராசியில் இருக்கும், பரணினா மேச ராசியில் இருக்கும். அது மாதிரி ராசி வரும். அது உங்கள் ஜென்ம ஜாதகத்தில் போட்டுக்கணும், சா இன் போட்டுக்கணும். அதான் சந்திரன். அது எதில் போட்டுருக்கு பாருங்கள், அது உங்கள் ஜென்ம ராசி. மங்களாயின் போகும்.